ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி போற்றி. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, சிவபாதி அமைந்தவளே ஸ்ரீசங்கரவாகினியே. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, பலாலி மண்ணிலும் பழுதுபடாதிருந்தாயே. உலாவி வரும் உன் தோப்பில் உவகையே ஓங்குதம்மா. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, சிவபாதி அமைந்தவளே ஸ்ரீசங்கரவாகினியே. தித்திக்கும் தேன் தமிழில் தேவியே உனை பாட வந்தேன், வித்தைக்கும் எட்டாத வேதாந்த சொரூபியே பாட வந்தேன். பக்திக்கும் பார்வையிலே பத்தினி உனை பாட வந்தேன், தித்திக்கும் வெற்றியினாள் செம்பவள பேரழகே. திக்கும் வேற்றியினால் செம்பவள பேரழகே பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியே உனை பாட வந்தேன், பாட வந்தேன், பாட வந்தேன். அன்னையாய் வந்தமர்ந்தாய் அமெரிக்க மண்ணிலே, அன்னையாய் வந்தமர்ந்தாய் அமெரிக்க மண்ணிலே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிந்தாயே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிந்தாயே. கோவிலிலா ஊரில் குடியிருக்க வந்தவளே, கோவிலிலா ஊரில் குடியிருக்க வந்தவளே, தாயினும் தாயே ராஜராஜேஸ்வரியே, தாயினும் தாயே ராஜராஜேஸ்வரியே. அன்னையாய் வந்தமர்ந்தாய் அமெரிக்க மண்ணிலே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரிந்தாயே. கோவிலிலா ஊரில் குடியிருக்க வந்தவளே, தாயினும் தாயே ராஜராஜேஸ்வரியே பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியுனை பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியுனை பாட வந்தேன். தித்திக்கும் தேன் தமிழில் தேவியுனை பாட வந்தேன். வித்தைக்கும் எட்டாத வேதாந்த சொரூபியே, வித்தைக்கும் எட்டாத வேதாந்த சொரூபியே. சிவகங்கை மலர்ந்தவளே ஸ்ரீதேவி ராஜேஸ்வரி, சிவபாதி அமைந்தவளே ஸ்ரீ சக்கரவாகினியே. அம்மா அம்மா.